திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது திருமணம் தடை நீக்கும் மற்றும் பிரிந்த தம்பதியரை தம்பதியரை ஒன்று சேர்க்கும் ஸ்தலம் திருமருகல். இங்கே இருக்கிற இறைவருடைய பேர் வந்து மாணிக்கவண்ணர், இரத்தினகிரீஸ்வரர் அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு. இறைவியருடைய பேர் வந்து வண்டிவார் குழலம்மை. இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது? நன்னிலத்துல இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் நாகூர் செல்லும் சாலையில் இந்த தலம் இருக்குது. கும்பகோணத்தில் இருந்து நாகப்பட்டினம் போகிற வழியில் போனோம்னாலும் திருமருகல் வழியாக போகும். திருமருகலுக்கு பக்கத்தில் திருசாத்தமங்கை, திருசெங்காட்டங்குடி, திருப்புகலூர் அப்படிங்கிற மூணு சிவஸ்தலங்கள் இருக்குது. இந்த கோயிலுக்கு போனோம்னா இந்த மூணு சிவஸ்தலங்களையும் சேர்ந்து தரிசனம் பண்ணலாம். திருவாரூர், நன்னிலம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த மாதிரி பெரிய பெரிய ஊர்ல இருந்து இந்த தலத்துக்கு பேருந்து வசதிகள் எல்லாமே நிறைய இருக்கு. கோச்செங்கட் சோழன் கட்டிய நிறைய மாட கோயில்களில் யானை ஏற முடியாத கோயில்கள்னு அப்படி நிறைய கோயில்கள் இருக்கு. அந்த வகையில் திருமருகல் ஆலயமும் அந்த மாதிரி ஒரு ஆலயம். மருகல் அப்படின்னா கல்வாழை அப்படின்னு குறிக்கும். அந்த கல்வாழையே வந்து தலவிருட்சமாக இருக்கிறதுனால இந்த ஊருக்கு வந்து திருமருகல் அப்படின்னு பேர். இங்கே இருக்கிற அறுபத்தெட்டு அடி உயரமான கோபுரம் தான் வந்து பிரதான வாயில். அதுக்கு கிழக்கு திசையில் இருக்குது. தலத்தில் வந்து ஒரு தீர்த்தம், மாணிக்க தீர்த்தம் இருக்குது. மாணிக்க தீர்த்தத்திலேயே வந்து நீராளி மண்டபம் இருக்குது. தீர்த்தக்கரையிலேயே முத்து விநாயகர் சன்னதியும் இருக்குது. நான்கு பக்கமும் மதில்களை வச்சிருக்கிற கோயில் இந்த கோயில். ரெண்டு பிரகாரம் இருக்கு. இங்க இருக்கிற மூலவர் வந்து இரத்தினகிரீஸ்வரர் maanickavannar ஒரு கட்டுமலை மேல அமர்ந்திருக்கிற மாதிரி தரிசனம் தர்றாரு. சுயம்பு மூர்த்தியா சிவலிங்க உருவத்துல கிழக்கு நோக்கி தரிசனம் தர்றாரு. சாமி சன்னதிக்கு போற வழியில வாயிற்படியில வடப்புறத்துல வந்து சனி பகவான் இருந்து தனி சன்னதியா இருந்து தரிசனம் தர்றாரு. இந்த மாதிரி அமைப்பை வந்து வேற எந்த கோயில்லையும் நம்மளால பார்க்க முடியாது. இந்த கோயில்ல உட்பிரகாரத்துல ஓரமா வந்து வன்னி மரம் ஒன்று இருக்கு. இந்த வன்னி மரத்துக்கு கீழே தான் திருஞான சம்பந்தர் வந்து விஷம் முறிந்து எழும்பிய எழுப்பிய ஆணுக்கு திருமணத்தை நடத்தி வைச்சார் அப்படிங்கிறது கதை. கோஷ்டமூர்த்தியா கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை எல்லாரும் இருக்காங்க. நவகிரக சன்னதி, பைரவர், சூரியன் திருவருவங்களும் ஒரே பீடத்தில் அமைஞ்சிருக்கிற புதுமண தம்பதிகள் மூல திரு உருவங்களும் பக்கத்திலேயே ஞான சம்பந்தர் மூல திருமேனியும் இந்த கோயிலில் அடுத்தடுத்து இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த கோயிலில் இருக்கிற முருகப்பெருமானையும் வந்து அருணகிரிநாதர் அவருடைய திருப்புகழில் வந்து பாடியிருக்காரு. சிவனுடைய அறுபத்தி நாலு திருவிளையாடல்களில் கடைசி திருவிளையாடல் அறுபத்தி நாலாவது திருவிளையாடலாக எழுதப்பட்டது வன்னியும் மரமும் லிங்கமுமாக தரிசனம் கொடுத்த படலம் அப்படின்னு சொல்லி. அந்த கடை கதைப்படி வந்து பாண்டிய நாட்டில் இருந்த ஒருவர் வந்து தன்னுடைய கடைசி பெண்ணுக்கு தன்னுடைய மூத்த மருமகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா வாக்கு கொடுத்திருந்தாரு. மருமகன் கல்யாணம் தன் பொண்ணையே ஏற்கனவே கல்யாணம் பண்ணியிருந்தாரு தெரிஞ்சும் அவருக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருந்தாரு. அவரோட வினை காரணமாக வந்து அவர் அவர் மனைவி ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. அப்புறம் இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உறவினர்கள் எல்லாருமே வந்து சோழ நாட்டில் இருந்த அவரோட மருமகன் தாமன் அப்படிங்கிறவர் வந்து செய்தி அனுப்புனாங்க. அவர் இங்கே வந்து அவருடைய சடங்குகள்லாம் முடிச்சுட்டு அந்த பெண் அவளை வந்து கூட்டிகிட்டு சோழ நாட்டுக்கு புறப்பட்டார். போகிற வழியில் நடுவில் வந்து இரவில் தங்குறதுக்கு இந்த திருமருகூரில் இருக்கிற அந்த வன்னி மரத்துக்கு கீழே வந்து தங்கியிருந்தாங்க. அவருடைய வினை காரணமாக அன்னைக்கு இரவு வந்து ஒரு விஷப்பாம்பு கடிச்சு அவர் இறந்து போயிட்டார். மாமனாக இருந்தாலும் கல்யாணமாகாத ஆண் மகன் அப்படிங்கிறதுனால அவரை தீண்ட முடியாமல் அந்த பெண் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாப்புல. அவங்க ரொம்ப பெரிய சிவபக்தை, சிவன்கிட்ட முறையாடிக்கிட்டு இருந்தாங்க, எனக்கு இப்படி செஞ்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த வழியாக வந் தரிசனத்துக்கு வந்திருந்த திருஞான சம்பந்தர் இங்கே வந்து விஷயத்தை எல்லாம் தெரிஞ்சு அவர் அந்த இறந்து கிடக்கிற பாம்பு சீண்டி இறந்து கிடக்கிற அந்த ஆடவன் பக்கத்தில் போய் சடையா நெலுமால் சரண்ணி எனுமால் விடையா எனுமால் பெருவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவளுன் மெலிவே இப்படி தொடங்குற அந்த பதினோரு பாடங்கள் கொண்ட பதிகத்தை பாடினாரு. தூக்கத்திலிருந்து எந்திரிச்ச மாதிரி அந்த ஆண்மகன் எந்திரிச்சாரு. எந்திரிச்சு என்னமோ நடக்காத மாதிரி அப்படியே வந்து என்னன்னு பார்த்தாரு. இதை கண்ட மக்கள்லாம் ரொம்ப அதிசயப்பட்டாங்க, ஆச்சரியப்பட்டாங்க. திருஞான சம்பந்தர் அப்போ வந்து அவர் அந்த பெண்ணுக்கும் இந்த ஆண்மகனுக்கும் ரெண்டு பேருக்கும் அங்கேயே வந்து கல்யாணத்தை நடத்தி வச்சாரு. விஷம் நீங்கிய தலம் அப்படின்னு அறியப்பட்டாலும் அந்த விஷம் நீங்கி அதோட பலனா இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்தது அப்படிங்கிறதுக்காகவே திருமருகல் வந்து ஒரு திருமண தடை நீக்கும் தலமா போற்றப்படுது. அதனால திருமணம் ஆகியும் ஏதேனும் ஒரு காரணத்தினால கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் இங்கே இருக்கிற இறைவனை வந்து வழிபாடு செஞ்சால் கண்டிப்பாக ரெண்டு பேரும் திரும்பி ஒன்று கூடுவதாக தல வரலாறு சொல்லுது. அதனால திருமணம் தடை உள்ளவர்கள், பிரிந்து வாழ்பவர்கள் கண்டிப்பாக இங்கே வந்து இறைவனை வேண்டி தரிசனம் செய்யலாம். ஒரு முறை திருஞான சம்பந்தர் வந்து திருமருகல்ல தங்கி இருந்து போது அப்போ ஒரு தொண்டர் வந்து அவர்கிட்ட நீங்க திருச்செங்காட்டுக்குடிக்கு எழுந்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பித்தார். அப்போ சம்பந்தரும் அடியார்களுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக திருமருகல் ஆலயத்திலிருந்து சென்று இறைவனை வணங்கி சிறு தொண்டரோடு நான் வந்து திருச்செங்காட்டுக்குடிக்கு போறேன் அப்படின்னு சொல்லி உத்தரவு கேட்டார். திருமருகல் இறைவன் வந்து திருஞான சம்பந்தருக்கு திருமருகல் கோயிலேயே திருச்செங்காட்டங்குடி கணபதி சீர சரத்து இறைவனை காட்டி அருள் புரிந்தார் அப்படின்னு இந்த கோயில் தல வரலாறு சொல்லுது. அப்போ அந்த நேரத்துல சம்பந்தர் வந்து அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அப்படிங்கிற தொடங்குற பதிகத்தை பாடினாரு. இந்த பதிகம் வந்து திருமருகல் கோயிலுக்கும் திருசெங்காட்டுக்குடி கோயிலுக்கும் ரெண்டு சிவஸ்தலங்களுக்கும் பொதுவான பதிகமாக அந்த பதிகம் வந்து குறிப்பிடப்படுது. திருமாலை விட்டு பிரிஞ்ச மகாலட்சுமியும் வந்து ஒரு வாட்டி இந்த கோயிலில் வந்து சிவபெருமானை வழங்கி திருமாலோட மீண்டும் இறைஞ்சார் அப்படின்னு தலபுராணம் சொல்லுது. அதனால வாழ்க்கையில யாருக்காவது திருமண தடை இருந்தாலோ இல்லை தம்பதிகள் ஏதோ ஒரு காரணத்தாக பிரிந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாலோ திருமருகலில் இருக்க இறைவனை வந்து வழிபாடு செய்து எல்லா பிரச்சனைகளையும் நீங்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
நம.